அன்புக்குரியவர்களே, திருக்கொடியேற்ற பெருவிழாவில் நம் சிந்தனைக்காக தரப்பட்ட கருப்பொருளை நாம் சற்றாழமாக சிந்திக்க இன்று முனைகிறோம். இறை வேண்டலுடைய ஆண்டில் நாம் அனைவரும் இடைவிடாது கடவுளிடம் ஜெபிக்க இன்றைய கருப்பொருள் நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. இறை வேண்டலுடைய ஆண்டு என்று சொல்லுகின்ற பொழுது இன்றைய மறையுரையுடைய முதல் பகுதியில் நாம் பல்வேறு விதமான விடயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாகவும், அதன் இரண்டாவது பகுதியில் இவ்வாலயத்திலிருந்து இல்லம் செல்லுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கைக்காக ஒரு சில விடயங்களை எடுத்து செல்லக்கூடிய நிகழ்வாக இந்த மறையுரை அமைக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த இறை வேண்டலுடைய ஆண்டு என்பது யூபிலி ஆண்டிலிருந்து வருகிறது. வரக்கூடிய 2025வது ஆண்டு நம்முடைய தாய் திருச்சபை அதை யூபிலி ஆண்டாக கொண்டாட இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த யூபிலி அல்லது ஜூபிலி என்ற வார்த்தை எங்கிருந்து வருகிறது? லேவியர் புத்தகம் அதிகாரம் 25 வசனம் 8-13 வாசிக்கின்ற பொழுது இந்த வார்த்தை அங்கு இருக்கிறது. எபிரேய மொழியில் இந்த யூபிலி என்ற ஆண்டு ஜுபேல் என்ற வார்த்தையில் குறிக்கப்படுகிறது. ஜுபேல் என்றால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இல்லங்களில் நாம் வளர்க்கக்கூடிய ஆடுகள் அவற்றினுடைய கொம்பு இருக்கிறது அல்லவா, அதிலிருந்து உருவாக்கக்கூடிய எக்காளத்தை அந்த வார்த்தை குறிக்கிறது. எனவே ஜூபிலி என்றால் எக்காளம் என்று பொருள். அப்படி என்றால் இந்த எக்காளத்திற்கும் ஜூபிலிக்கும் உள்ள தொடர்பு என்ன? எக்காளம் என்பது ஒன்றை அறிவிப்பதற்காக, அனைவரையும் கூட்டுவதற்காக, அனைவரையும் கூட்டி சேர்ப்பதற்காக ஒரு நற்செய்தியை, நல்ல செய்தியை அறிவிக்க பயன்படுத்தக்கூடிய கருவிதான் இந்த எக்காளம். எனவே இந்த எக்காளம் ஜூபிலி என்ற வார்த்தையோடு இணைந்து பயன்படுத்துகின்ற பொழுது ஜூபிலி என்ற வார்த்தை எந்த அர்த்தத்தை பெறுகிறது என்றால், ஜூபிலி என்றால் அது மகிழ்ச்சியை அறிவிக்கக்கூடிய, மகிழ்ச்சியினுடைய தருணங்களில் எல்லாரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த ஜூபிலி பார்க்கப்படுகிறது.
ஆனால் விவிலியத்தில் இந்த ஜூபிலிக்கு வேறு வார்த்தைகளும் சொல்லப்படுகிறது. இறைவாக்கினர் எசாயாவுடைய புத்தகம் அதிகாரம் 61 வசனம் 4 இந்த ஜூபிலி என்ற வார்த்தை அருள் தரும் ஆண்டு என்ற வார்த்தையில் குறிக்கப்படுகிறது. லூக்காவின் செய்தி அதிகாரம் 4 வசனம் 19 ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டு என்ற வார்த்தை இந்த ஜூபிலிக்கு அங்கு பயன்படுத்தப்படுகிறது. எனவே ஜூபிலி என்றால் அருள் தரும் ஆண்டு, மகிழ்ச்சியின் ஆண்டு, இணைக்கும் ஆண்டு, எல்லோருக்கும் ஒரு நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய ஆண்டு என்று பொருள்படுகிறது. அன்புக்குரியவர்களே, திருச்சபையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக 1300வது வருடத்தில் முதல் ஜூபிலி கொண்டாடப்பட்டது. அதன் பிறகு திருச்சபையினுடைய வரலாற்றில் ஒவ்வொரு 100 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஜூபிலி என்றும், பிற்காலத்தில் ஒவ்வொரு 50 ஆண்டுகளில் ஒரு ஜூபிலி, தற்பொழுது அது ஒவ்வொரு 25 வருடங்களுக்கும் ஒரு ஜூபிலி என்ற நிலை வந்திருக்கிறது. திருச்சபையின் வரலாற்றில் கொண்டாடப்பட்ட மிக முக்கியமான இரண்டு ஜூபிலி என்பது, ஒன்று 1300வது வருடத்தில் கொண்டாடப்பட்ட முதல் ஜூபிலியும், இரண்டு 2000வது ஆண்டில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த இயேசு கிறிஸ்து ஜெயந்தி 2000 என்ற அந்த மாபெரும் ஜூபிலி. இந்த இரண்டும் மாபெரும் ஜூபிலிகள். நம்முடைய திருத்தந்தை 2025வது ஆண்டை யூபிலி ஆண்டாக, ஜூபிலி ஆண்டாக, மகிழ்ச்சியின் ஆண்டாக, அருள் தரும் ஆண்டாக, நல்ல அனுபவத்தின் ஆண்டாக அறிவித்து நம்மை இந்த ஜூபிலி ஆண்டிற்கு திருத்தந்தை அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த ஜூபிலி ஆண்டை திருத்தந்தை 3 ஆண்டுகளாக பிரிக்கிறார். 2023வது ஆண்டை கற்றலின் ஆண்டாகவும், 2024வது ஆண்டை இறைவேண்டலின் ஆண்டாகவும், 2025வது ஆண்டு, அதாவது வரக்கூடிய ஆண்டை ஜூபிலி ஆண்டு என்று சொல்லி அருமையான ஒரு கருள் பொருள் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற முழக்கத்தோடு இந்த ஜூபிலியை கொண்டாட அவர் நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே 2023வது ஆண்டு என்பது கற்றலின் ஆண்டு. எதை கற்க வேண்டும்? 2023வது ஆண்டு இந்த கற்றலின் ஆண்டில் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய கொள்கை திரட்டுகளில் திரு அவை பற்றிய கொள்கை திரட்டையும், திருவெளிபாடு பற்றிய கொள்கை திரட்டையும், திரு வழிபாடு பற்றிய கொள்கை திரட்டையும், திரு அவைக்கும் இந்த உலகத்திற்கும் உடைய தொடர்பு பற்றிய கொள்கை திரட்டு என்ற 4 கொள்கை திரட்டில் இருக்கக்கூடிய சரத்துகளை நாம் கற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டோம். ஆனால் இந்த வருடம் இறை வேண்டலின் ஆண்டாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த இறை வேண்டலின் ஆண்டில் நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய கருப்பொருள். அன்புக்குரியவர்களே, அடுத்த ஆண்டில் நாம் யூபிலியை கொண்டாட இருக்கிறோம். இதற்காக ஒரு அருமையான லட்சணை அல்லது லோகோ ஒன்று திரு அவை நமக்கு தந்திருக்கிறது. இந்த லட்சணையில் அல்லது லோகோவில் 4 முக்கியமான சரத்துகள் இடம்பெற்றுள்ளன. ஒன்று, இந்த லட்சணையில் வழக்கமாக வழமையாக நம்முடைய ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிலுவை அது நேராக இருக்கும். ஆனால் இந்த லட்சணையில் அந்த சிலுவை வளைந்திருக்கும். இதன் அர்த்தம் என்பது ஆண்டவரேசு நம்முடைய இன்றைய நிலையை புரிந்து கொண்டு அவர் நமக்காக இறங்கி வருகிறார் என்ற அர்த்தத்தை அந்த சிலுவை கொடுக்கிறது. அந்த சிலுவையின் கீழ் 4 வண்ணங்களில் 4 மனிதர்கள் இருப்பார்கள். இந்த 4 வண்ணத்தில் 4 மனிதர்கள், இது குறிப்பது உலகத்தினுடைய நாற்திசைகளையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மக்களையும் அது குறிக்கிறது. இந்த 4 பேரும் ஒருவரோடு இணைந்திருப்பார்கள். இந்த ஒருவரோடு ஒருவர் இணைந்திருக்கக்கூடிய அந்த செய்தி என்பது நாம் எல்லோருமே இணைந்து பயணிக்க வேண்டிய திருஅவையாக, நாம் எல்லோருமே கூட்டு ஒருங்கிய திருஅவையாக நாம் பயணிக்க வேண்டும் என்பதை அந்த 4 நபர்கள் ஒருவர் ஒருவர் அவர்கள் தோள் தொடுத்திருப்பதை குறித்து காட்டுகிறது. அதற்கு கீழாக ஒரு நங்கூரம் இருக்கும். இந்த நங்கூரம் என்பது அன்புக்குரியவர்களே, நம்முடைய விசுவாசத்தினுடைய உறுதித்தன்மையை இந்த நங்கூரம் குறிக்கிறது. இந்த நங்கூரமானது மிக சீற்றத்தோடு வரக்கூடிய ஒரு அலையோடு இணைந்திருக்கும். இந்த சீற்றத்தோடு வரக்கூடிய அலை குறித்து காட்டக்கூடிய வாழ்க்கை செய்தி என்பது நாம் இன்று இந்த உலகத்தில் ஜாதி, மதம், இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் இந்த பின்னணியில் நாம் அனைவரும் சந்திக்கக்கூடிய சவால்களையும் பிரச்சனைகளையும் வலிகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் அந்த அலை குறித்து காட்டுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த திரு அவை 2025வது ஆண்டை யூபிலி ஆண்டாக கொண்டாடுகின்ற பொழுது எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக திரு அவை தன்னை தகவமைத்துக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு தன்னை நகர்த்தி செல்லுகின்ற பொழுது திருத்தந்தை இந்த யூபிலி ஆண்டிலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய விடயங்கள் என்ன? ஒன்று, நாம் எல்லோருமே பழைய திருச்சபைக்கு கடந்து செல்ல நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நாம் நம்முடைய முன்னோடிடமிருந்து கற்றுக்கொண்ட பல்வேறு விதமான நம்பிக்கை விடயங்களை, பல்வேறு விதமான வழிபாட்டு விடயங்களை, பல்வேறு விதமான பழக்க வழக்கங்களை நவநாகரிகம் என்ற வார்த்தையில் தூக்கி எறிந்து விட்டு நாம் வாழ முயற்சித்தோமே, அது தவறு என்று சொல்லி நாம் மீண்டும் நம்முடைய பழைய பழக்க வழக்கங்களுக்கு கடந்து செல்ல வேண்டும் என்று திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. திருத்தந்தை அருமையான ஒரு வார்த்தையில் இதை குறிப்பிடுகின்றார், ரிட்டர்ன் டு the origin. நாம் பழமைக்கு கடந்து செல்ல வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுக்கின்றார். இரண்டாவதாக நாம் எல்லோருமே இந்த ஆண்டில் நம்முடைய கர்வங்கள், சுயநலங்கள், சுயநல போக்குகள், அதிகார மையங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நாம் எல்லோருமே ஒரு திருச்சபையினுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த யூபிலி ஆண்டில் திருத்தந்தை வைக்கக்கூடிய மிக முக்கியமான அவர் உள்ளத்தின் ஆழத்தில் வரக்கூடிய எண்ணமாக இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் நம்முடைய மறையினுடைய இரண்டாவது பகுதிக்கு வருகிறோம். நாம் எதற்காக இந்த இறை வேண்டலுடைய ஆண்டில் நாம் எதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லோருமே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் எல்லோருமே நம்பிக்கையில் முதிர்ச்சி பெற்று விசுவாசிகளாக, நம்பிக்கையாளர்களாக, நாம் மகிழ்ச்சியாக விண்ணகம் நோக்கி செல்ல வேண்டும் என்பது இந்த ஆண்டினுடைய கருப்பொருள் என்றால் அதை எப்படி நாம் செல்ல இருக்கிறோம்? தனிநபர்களாகவா? ஆம், இதுவரை நாம் நமக்காக ஜெபித்திருக்கிறோம். நம் பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, தாய் தந்தைக்காக, நம் குடும்பத்திற்காக, நமது தொழிலுக்காக, நம் எதிர்காலத்திற்காக ஜெபித்த நாம் திருத்தந்தை விடுக்கும் அழைப்பு, நாம் அனைவரும் இனிமேல் ஜெபிக்க வேண்டியது நாம் எல்லோருமே இணைந்து கடவுளிடம் செல்ல ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். நாம் தனிநபர்களாக அல்ல, ஒரு திருச்சபையாக நாம் இணைந்து பயணித்து இணைந்து கடவுளுடைய அந்த சங்கமத்தில் நாம் சங்கமமாகிட நாம் அனைவரும் இணைந்து பயணிக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். இது முதல் ஜெபம். இரண்டாவது ஜெபம் இருக்கிறவர்களே, யோவான் எழுதின செய்தி அதிகாரம் 17 வசனம் 21 சொல்லுகிறது. கடவுளுடைய திருவுளத்தை அந்த வார்த்தை சொல்லுகிறது. தந்தையே, நீங்களும் நானும் ஒன்றாக இருப்பது போல நம்மை விசுவசிப்பவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. தந்தையே, நீங்களும் நானும் ஒன்றாக இருப்பது போல நம்மை விசுவசிப்பவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் அவர்கள் நம் பிள்ளைகள் என்று இந்த உலகம் நம்பும் என்று சொல்கிறார். எனவே பல்வேறு விதமான விமர்சனங்களை மையப்படுத்தி, விசுவாச கோட்பாடுகளை மையப்படுத்தி, பல்வேறு விதமான சுய விருப்பங்களை மையப்படுத்தி நாம் பல்வேறு விதமான திருச்சபைகளாக பிரிந்து கிடக்கிறோம்.
இந்த யூபிலி ஆண்டில் இந்த பிரிந்து சென்ற எல்லா திருச்சபையும் ஒன்றாக இணைந்து வந்து நாம் எல்லோருமே ஒரே கடவுளை விசுவசிக்கக்கூடிய ஒரே கடவுளுடைய பிள்ளை என்ற உணர்வில் நாம் ஒரே திருச்சபையாக மாற நாம் அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவதாக, இந்த இறைவேண்டலுடைய ஆண்டில் நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அன்புக்குரியவர்களே, மிக அருமையாக நாம் கடவுளுக்கு முன்பு ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து கடவுளுக்கு முன்பு நம்மை சரணாகதியாகி விவிலியத்தில் நம்முடைய திருத்தந்தை மேற்கோள் காட்டக்கூடிய பின்வரும் மூன்று நிகழ்வுகளை நாம் மையப்படுத்தி நம்முடைய ஜெபங்கள் அமைய நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒன்று, லூக்கா எழுதின செய்தி அதிகாரம் 1 வசனம் 28 அன்னை மரியாள் ஆண்டவருக்கு சொன்ன அந்த உன்னதமான ஜெபம், ஆண்டவரே நான் உமது அடிமை, உம் வார்த்தையின் எனக்கு ஆக கடவது என்ற பின்னணியிலும், ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்குகின்ற பொழுது அவரை பார்த்து ஜெபித்த அந்த கள்வன், தந்தையே நீர் விண்ணுலகத்தில் ஆட்சியில் வருகின்ற பொழுது இந்த ஏழையை இந்த பாவியை உம் நினைவில் கொள்ளும் என்ற அவனுடைய ஜெபத்தை போல, ஜெருசலேம் தேவாலயத்திற்கு முன்பு ஜெபித்த அந்த ஏழை அந்த ஜெருசலேம் தேவாலயத்தை உற்று நோக்க தகுதியற்றவனாக தன் மார்பில் அறைந்து கொண்டு என் மேல் இரக்கமாயிரம் என்று ஜெபித்தானே, அந்த ஜெபத்தை போல இன்றைய திருப்பலியில் வாசிக்கப்பட்ட முன்னுரை போல பிதற்ற வார்த்தைகள், அதிக வார்த்தைகள், ஆமாச வார்த்தைகள் அல்லது இலக்கண மொழியில் வார்த்தைகளை பயன்படுத்தி கடவுளை மயக்க முடியும் என்பதை தூக்கி எறிந்துவிட்டு ஒற்றை வார்த்தையில் ஒற்றை வாக்கியத்தில் ஆண்டவரே நான் பாவி என் மீது இரக்கமாயிரும் என்ற அந்த ஒற்றை வாக்கியத்தில் நம் ஜெபங்கள் உண்மையாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அது வரும் என்றால் அது உண்மையான ஜெபம் என்பதை திருஅவை நமக்கு மேற்கோள் காட்டுகிறது. எனவே இந்த இறைவேண்டலுடைய ஆண்டில் நம்முடைய ஜெபங்கள் உண்மையான ஜெபங்களாக, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய ஜெபங்களாக, நம் அனைவரையும் தாழ்ச்சியின் பிள்ளைகளாக பழைய நிலைக்கு நம்மை உயர்த்தக்கூடிய அந்த ஜெபங்களாக மாற வேண்டும் என்று திருச்சபை அழைப்பு விடுக்கிறது. இறுதியாக என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குருக்களாகிய நாங்களும் சரி, அருட்சகோதரிகளாகிய நீங்களும் சரி, அல்ல இறை மக்களாகிய நீங்களும் சரி, நாம் எல்லோருமே ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் மறந்துவிட்டோம். அதை திருத்தந்தை நினைவுபடுத்துகிறார். திருச்சபை என்றால், திருச்சபை என்பது குருக்களோ அல்லது இறை மக்களோ அல்லது அருட்சகோதரிகளோ ஆயர்களோ இணைந்தது மட்டுமல்ல. இத்திருச்சபையினுடைய தலை என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
நாம் எல்லோருமே இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள். ஆனால் தலை இருக்கிற பொழுது வால்கள் ஆடக்கூடாது என்பது பழமொழி. நாம் எல்லோருமே தலையை மறந்து விட்டோம். இத்திருச்சபையுடைய தலை என்பது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றால் அவரை மறந்து நாம் அவருடைய இடத்தை எடுத்துவிட்டு நாம் தலைகளாக ஆடிக்கொண்டிருக்கிறோம். நாம் குருக்களாகிய நாங்கள் தான் திருச்சபை என்றும், இறைமக்களாகிய நீங்கள் தான் திருச்சபை என்றும் நாம் என்ன செய்கிறோம்? இல்லை, நாமும் நீங்களும் அல்ல, திருச்சபை என்பது அவர். திருச்சபை என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் திருச்சபை. நாம் எல்லோருமே அந்த தலைக்கு கீழ் வரக்கூடிய உறுப்புகள் என்பதை மறந்துவிட்டோம். திருத்தந்தை மீண்டும் அழைப்பு விடுக்கிறார். என்ன அழைப்பு? நாம் எல்லோருமே நமது மறந்த நிலையை நினைவில் கொண்டு இந்த திருச்சபையில் இயேசு கிறிஸ்து தான் தலை. நாம் எல்லோருமே இணைந்து பயணிக்க வேண்டியவர்கள். நாம் யாருமே இங்கு அதிகாரத்தில் வரவில்லை. நாம் எல்லோருமே இந்த தலைக்கு பணியாளர்கள். நாம் யாருக்குமே பதவிகள் வழங்கப்படவில்லை. நம் எல்லோருக்குமே பணிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குருவாகிய எனக்கு அர்ச்சிக்கக்கூடிய பணி, போதிக்கக்கூடிய பணி, அபிஷேகம் செய்யக்கூடிய பணி என்றால் உங்கள் எல்லாருக்குமே இத்திருச்சபையை உங்களுடைய குடும்பத்தால், உங்களுடைய பிள்ளைகளால், உங்கள் தொழிலால், உங்களுடைய உழைப்பால் கட்டி எழுப்பக்கூடிய அந்த உன்னதமான பணி அன்பு மக்களே உங்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே நாம் எல்லோருமே இணைந்து பயணிக்க வேண்டியவர்கள். நாம் எல்லோருமே இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த விசுவாச கோட்பில் ஒன்றாக வரக்கூடிய ஒரு இறை மக்கள் கூட்டம் என்பதை மறந்து நாம் மீண்டும் அந்த நாம் எல்லோருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பு இறை மக்கள் கூட்டம் என்பதை உணர்ந்து அந்த உன்னதமான நோக்கத்திற்காக ஜெபித்து அந்த உன்னதமான நோக்கத்தில் நம்மையே தகவமைத்துக் கொள்ள இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இறை வேண்டலின் ஆண்டில் நாம் இத்தகைய நற்பண்புகளுக்காக ஜெபிக்கிறவர்களாக மட்டுமல்ல, நாம் இறங்கி வர வேண்டும். யாரை போல? யாரை போல? நம்முடைய சிந்தனையிலிருந்து இறங்கி வர வேண்டும். நம்முடைய கொள்கை பிடிப்பிலிருந்து இறைவனுக்காக இறங்கி வர வேண்டும். நம்முடைய அதிகார மையத்திலிருந்து இறைவனுக்காக இறங்கி வர வேண்டும். நாம் எல்லாவற்றையும் கடவுளுக்கு ஒப்புக் கொடுத்ததாக சொல்லக்கூடிய நாம் எம்பெருமான் இயேசு கிறிஸ்து தூய பவுல் பிலிப்பியர்கள் திருமுகம் அதிகாரம் 2 வசனம் 6-10 சொல்வது போல மிக அருமையான வசனம். கடவுளாக இருந்த எம்பெருமான் இயேசு கிறிஸ்து அந்த கடவுள் தன்மையை ஒரு பொருட்டாக கருதாமல் தூக்கி எறிந்து விட்டு நமக்காக இறங்கி வந்து நம்மத்தியில் வாழ்ந்து நம்மால் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு சின்னமாக்கப்பட்டு சிலுவையில் தொங்கப்பட்டு அவர் ரத்தம் சிந்தி நமக்காக உயிர் நீத்தாரே, அவர் இறங்கி வந்தது போல குருக்களாகிய நாங்களும் இறைமக்களாகிய நீங்களும் துறவிகளாக நீங்களும் நாம் எல்லோருமே நம்முடைய படிநிலையிலிருந்து இறங்கி வந்து தலையாகி அவரை சரணாகதியாகி அவருக்கு முன்பு சிரம் தாழ்ந்து அவர் உருவாக்கி அவருடைய இரத்தத்தால் அவர் உருவாக்கிய திருச்சபையை மீண்டும் கட்டி எழுப்பக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாறிட அழைப்பு விடுக்கப்படுகிறோம். இந்த அழைப்பிற்காக ஜெபிப்போம். இந்த அழைப்பை நோக்கி ஜெபிப்போம். இறைவன் உங்களையும் பங்கையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.